இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். வேலூர் கோட்டையில் புரட்சி வெடித்த நாள் ஜூலை 10. 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாளிரவு 2 மணிக்கு வேலூர் கோட்டையில் புரட்சி வெடித்தது. இந்திய சிப்பாய்கள் சுபேதார் ஷேக் காதம், ஷேக் காசிம், சுபேதார் ஷேக் ஹுசேன் போன்றோர் தலைமையில் சிப்பாய்கள் அணிவகுத்து ஆங்கிலேய அதிகாரிகளை சுட்டுக் கொன்றனர். ஓரிரு ஆங்கிலேய அதிகாரிகள் மட்டுமே உயிர் தப்பினர். புரட்சியில் சிறு பீரங்கிகளும் பயன்படுத்தப்பட்டன. சில அதிகாரிகள் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். பிறகு புரட்சியாளர்கள் கோட்டையை கைப்பற்றினர். வெடிமருந்து தயாரிப்பு கிடங்கும் அவர்கள் வசமானது. கட்டாய தலைப்பாகையை அமுல்படுத்திய கர்னல் மிக்ராசும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இளவரசர்களும் அவர்களது பணியாட்களும் புரட்சியாளர்களுக்கு இனிப்புகளையும் பானங்களையும் வழங்கினர். திப்பு சுல்தானின் புலிக்கொடியை ஏற்ற பொழுது புலர்ந்தது. அந்த சமயத்தில் புரட்சியாளர்களும் இளவரசர்களின் குடும்பங்களை சேர்ந்த பணியாளர்களும் கோட்டையில் இருந்த கஜானாவை உடைத்து கொள்ளையடிக்க முற்பட்டனர். இதில் புரட்சியாளர்களின் கவனம் சிதறியது. அதற்குள் சென்னையிலிருந்தும் வேறு ஊர்களிலிருந்தும் ஆங்கிலப் படைகள் வந்து கோட்டையை மீண்டும் கைப்பற்றின. ஏராளமான புரட்சிக்காரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தப்பி ஓடியவர்கள் கைது செய்யப்பட்டனர். புரட்சிப்படை வீரர்களோடு அப்பாவிகளும் கொல்லப்பட்டனர். அன்று மட்டும் வெள்ளை ஏகாதிபத்திய படை கொன்று குவித்தவர்களின் எண்ணிக்கை 3000ஐ தாண்டியது. 600 பேர் கைது செய்யப்பட்டு கடுமையான தண்டனை பெற்றனர். வேலூர் புரட்சி வெடித்தபோது சென்னை மாகாண கவர்னராக இருந்த லார்டு வில்லியம் பென்டிங்கும் மாநில முதன்மை படை தளபதி சர்ஜான் ரடாக்கும் பதவியிலிருந்து பிரிட்டிஷ் அரசால் நீக்கப்பட்டனர். சுனில் கவாஸ்கர் பிறந்த நாள். அவர் ஜூலை 10, 1949 அன்று பிறந்தார். இவர் 1970களின் பிற்பகுதி முதல் 1980களின் முற்பகுதி வரை பாம்பே கிரிக்கெட் அணி மற்றும் இந்திய தேசிய அணிக்காக விளையாடிய முன்னாள் இந்திய சர்வதேச கிரிக்கெட் வீரர் ஆவார். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் மிகச்சிறந்த தொடக்க வீரர்களில் ஒருவராக பரவலாக கருதப்பட்ட கவாஸ்கர் அவரது டெஸ்ட் ரன்களுக்கான மிகச்சிறந்த டெஸ்ட் சாதனையையும் பெரும்பாலான டெஸ்ட் உலக சாதனையையும் அமைத்தார். ஒரு டெஸ்ட் போட்டியின் இரு இன்னிங்ஸில் 3 முறை சதங்களை அடித்த முதல் நபராக இவர் இருந்தார்.